வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் ஒரு மிக முக்கியமான தெய்வீக கதையை பார்க்கப் போகிறோம். தர்மத்தை நிலைநாட்ட, அசுரனை அழிக்க, மக்களை காக்க அன்னை பராசக்தி எவ்வாறு காத்தாயி அம்மனாக அவதரித்தாள், அவளுடன் ஏழு முனிகள் எப்படி உருவாகினர், அவர்கள் எவ்வாறு அந்தகாசுரனை அழித்தனர் என்பதை காணலாம். இது ஒரு வீரக்கதை. இது மட்டுமல்ல, தீமையை எதிர்த்து நல்லது வெல்லும் என்பதற்கான ஒரு வரலாற்று சம்பவம். அந்தகாசுரன் உலகை துன்புறுத்திய அசுரன். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்ற அசுரன் கடுமையான தவம் செய்தான். அவன் பிரம்மனிடம் ஒரு விசேஷ வரம் பெற்றான். அவனை யார் கொன்றாலும் அவன் ரத்தம் நிலத்தில் விழுந்தால் அந்த இடத்தில் புதிய அசுரர்கள் உருவாக வேண்டும் என்ற வரம் பெற்றான். இந்த வரத்தினால் அவன் மிகவும் கர்வம் அடைந்து தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். யாகங்கள், பூஜைகள் அனைத்தையும் முடக்கி உலகத்தை இருட்டாக்கினான். தேவர்கள் இது பெரிய ஆபத்தாக இருப்பதை உணர்ந்து அன்னை பராசக்தியிடம் பிரார்த்தனை செய்தனர். அம்மா, நீயே எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினர். அன்னை பராசக்தியின் தேவர்களின் வேண்டுதலை கேட்ட அன்னை பராசக்தி காத்தாயி அம்மன் என்ற பெயரில் பூமியில் அவதரித்தாள். தர்மத்தை காப்பாற்ற, அந்தகாசுரனை அழிக்க நான் இங்கே வந்துள்ளேன் என்று அம்மன் உருமாறினார். ஆனால் அந்த காசுரனை அழிக்க தனியாக போதாது என்று உணர்ந்து அவருடைய சக்தியிலிருந்து ஏழு முனிகளை உருவாக்கினார். ஏழு முனிகளின் தோற்றம். அம்மன் தனது சக்தியிலிருந்து ஏழு முனிகளை உருவாக்கினாள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்திறமையை கொண்டிருந்தனர். லடாமுனி அக்னியின் சக்தி கொண்ட முனி, முத்துமுனி மந்திர வல்லமை கொண்ட முனி, செம்முனி வீரப்போராளி, கருமுனி மாயத்திறன் கொண்டவர், கும்பமுனி நீரின் சக்தி உடையவர், வாழ்முனி ஆயுள் மற்றும் பாதுகாப்பு சக்தி கொண்டவர், சட்டைமுனி மரண சக்தியை வைத்திருந்தவர். இவர்கள் அனைவரும் காத்தாயி அம்மனுடன் இணைந்து அந்த காசுரனை அழிக்கப் போர்க்கு தயாராகினர். அந்த காசுரனுடனான பெரிய போர். அந்த காசுரன் தனது அசுர படைகளுடன் முனிகளை எதிர்த்தான். பல நாள் நீண்ட போரில் முனிகள் அசுர சேனைகளை அழித்தனர். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அந்த காசுரனை எவ்வளவு குத்தியும் அவனுடைய இரத்தம் நிலத்தில் விழும்போது புதிய அசுரர்கள் உருவாகினர். இதனால் போரில் வெற்றி பெறுவது கடினமானது. அப்பொழுது முனிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு சூத்திரம் கண்டுபிடித்தனர். நாம் அவனை அடிக்கலாம், ஆனால் அவன் இரத்தம் பூமியில் விழக்கூடாது. அதற்காக நாம் ஒரு உத்தி செய்ய வேண்டும் என்று யோசித்தனர். அசுரனை அழிக்க உருவாக்கிய சூத்திரம். அம்மன் தனது சக்தியால் பெரிய அக்னி குழியை உருவாக்கினாள். அந்த காசுரனை தாக்கும்போது அவனுடைய இரத்தத்தை எடுத்து நேரடியாக அந்த அக்னிக்குள் எரிய வேண்டியதுதான் யுத்தத்தின் முக்கிய உத்தி. அவர்கள் இந்த தந்திரத்தை செயல்படுத்தினார்கள். லடாமுனி அவனை நெருப்பால் சுற்றி எரிக்க வைத்தார். முத்துமுனி அவன் மந்திர சக்தியை பயன்படுத்தி அவனை கட்டுப்படுத்தினார். செம்முனி அவனை நேரடியாக தாக்கி பலமாக பிரகாரம் செய்தார். கருமுனி எதிரியின் மனதை மயக்கி அவனை பயமுறுத்தினான். கும்பமுனி நீரின் சக்தியால் எதிரிகளை அழித்தார். வாழ்முனி மற்ற முனிகளுக்கு உளவு தகவல் வழங்கினார்.
சட்டைமுனி இறுதியாக அவர் அந்தகாசுரனின் உயிரை கைப்பற்றினார். இவ்வாறு அந்த காசுரனை வீழ்த்தினர். அசுரன் அழிந்ததும் உலகம் மீண்டும் அமைதியாகியது. அந்த காசுரன் அழிந்ததும் தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மக்களும் பாதுகாப்பாக வாழத் தொடங்கினர். தர்மம் மீண்டும் நிலைநிற்றியது. அந்த பின் ஏழு முனிகள் ஒரே உருவமாக இணைந்து மக்களை தொடர்ந்து காக்க பூமியில் வாழ்ந்தனர். இந்த கதையின் முக்கிய பாடம், தீமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நல்லது வெல்லும். ஒன்றுபட்டால் எந்த பெரிய எதிரியையும் வெல்லலாம். புத்திசாலித்தனம் வீரத்துடன் இணைந்தால் எந்த சிக்கலையும் சமாளிக்கலாம். தர்மத்திற்காக போராடுபவர்களுக்கு இறுதியில் வெற்றி கிடைக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான கதையுடன் சந்திப்போம். நன்றி. அம்மன் திருவருள் எப்பொழுதும் உங்கள் மேல் இருக்கட்டும்.